ஒரு திரைப்படத்தை சீன் பை சீன் அப்படியே கம்ப்ளீட்டாக வந்து மீள் உருவாக்கம் பண்ணுறாங்கன்னா அது ரீமேக் திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த படத்துலேருந்து குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு படத்தை மறுபடியும் எடுக்கிறாங்க அப்படின்னா அது தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த வகையில் சமீபத்தில் வெளியான அஜித்குமாரின் vidamuyarchi திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் Hollywoodல வெளியான பிரேக் டவுன் திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில் Tamil Cinema வில் இது வரைக்கும் Hollywoodல வெளியாகி அதை அப்படியே தழுவி இங்கே எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டாயிரத்தி இரண்டில் வெளியான panjathandiram திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் Hollywoodல வெளியான வெரி பேட் திங்ஸ் அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இங்கே எடுக்கப்பட்ட avvaishanmugi திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் அங்கே வெளியான மிஸ்ஸஸ் டவுட் ஃபயர் அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இரண்டாயிரத்தி எட்டில் இங்கே வெளியான அபியும் நானும் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அங்கே வெளியான ஃபாதர் ஆஃப் the bright அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இங்கே வெளியான குணா திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அங்கே வெளியான டைமி அப் டைமி டவுன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இங்கே வெளியாகி மிகப்பெரிய ஹிட் அடித்த அருணாச்சலம் திரைப்படம், அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான ப்ரூஸ்டர்ஸ் மில்லியன் அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இரண்டாயிரத்தி மூன்றில் இங்கே வெளியான அன்பே சிவம் திரைப்படம், அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளியான பிளேன்ஸ் ட்ரைன்ஸ் அண்ட் ஆட்டோமொபைல்ஸ் அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இரண்டாயிரத்தி ஐந்தில் இங்கே வெளியான கஜினி திரைப்படம், இரண்டாயிரமாம் ஆண்டு அங்கே கிறிஸ்டோபர் நோலனோட டைரக்ஷனில் வெளியான மெமெண்டோ அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். இரண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கே வெளியான தெய்வ திருமகள் திரைப்படம், இரண்டாயிரத்தி ஒன்றில் அங்கே வெளியான I am Sam அப்படின்ற திரைப்படத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான்.